நல்லா கவனிச்சிங்க அப்படின்னம்னா அண்ணாமலை தான் மட்டும் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக வேலை செஞ்சிருக்கிறாரு அப்படின்றத பற்றி நிரூபிக்கலாம். ஒரு நேரத்தில் பிஜேபி எப்படி இருந்தது அப்படின்னம்னா tamilisai இருக்கிற வரைக்கும், ஏன் முருகன் இருக்கிற வரைக்கும், எல் முருகன் இருக்கிற வரைக்கும் பாஜக ஒரு போராட்டத்தை அறிவிச்சது அப்படின்னம்னா எல்லா rss பிஜேபி காரனும் வந்துடுவான். இப்போ அது நடக்காது. இப்போ அண்ணாமலை அறிவிச்சாருன்னா அப்படிலாம் நடக்காது. என்னுடைய அரசியல் அனுபவத்தில தான் நான் சொல்ல வரேன். அமித்ஷா வேற எந்த விதத்திலையும் தமிழிசையை கண்டிச்சிருக்க மாட்டார். ஏன் வெளியில் நீ போய் பேசுற அப்படிதான் கண்டிச்சிருப்பார். நீ பேசுறது தப்பு அப்படிதான் சொல்லியிருப்பார். அது கட்டாயம் அண்ணாமலைக்கான சர்டிஃபிகேட் கிடையாது. அதனால தான் அண்ணாமலை போயிட்டு தமிழிசையை சந்திச்சது. ஒரு வீடியோ வெளியாகுது. அந்த வீடியோ ஒன்று வெளியிட போறான்னு அந்த வீடியோ வச்சிருக்கிறவன் சொல்றான். அப்போ ஒரு தலைவராக உட்காந்துக்கிட்டு பேசாத இருந்துடுறாரு. அந்த வீடியோ வெளியாகுது. ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கே டி ராகவன் கட்சியினுடைய பொறுப்பையே உதறி விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அது என்னது? அது உங்கள்கிட்ட தானே சொல்லிட்டு வெளியிட்டான் அந்த ஆள். கிட்ட சொன்னானா சொல்லலையா? அப்போ நீ என்ன பண்ற? நான் மேலே வர்றதுக்கும் என்னோட பொறுப்பை தக்க வச்சுக்கிறதுக்கும் எனக்கு ஒரு சவாலாக இருப்பான்னு நான் நினைக்கக்கூடிய ஆளை நான் வீழ்த்துறேன். அதானே இது. நீங்கள் நாலரை லட்சம் ஓட்டு வாங்கினீங்க. அடுத்த பக்கத்தில் நீலகிரியில் ஒரு மூன்றரை லட்சம் ஓட்டு, அப்புறம் பக்கத்து பக்கத்து தொகுதியிலலாம் எவ்வளோ ஓட்டு வாங்கினீங்க? அது எப்படி வளர்ச்சி ஆகும்? நீங்கள் ரெண்டாவது இடம், மூணாவது இடத்தை எத்தனை இடத்துல வந்தீங்க? டெபாசிட் எவ்வளோ இடத்துல இழந்தீங்க?
R S S B J P inter politics அப்படிங்கிறது தமிழக பாஜகவை எந்த அளவுக்கு பாதிக்கும்? ஏன்னா ஏற்கனவே அண்ணாமலை விசஸ் தமிழிசை அப்படின்ற ஒரு வார் இங்க போய்கிட்டு இருந்ததுன்னு பார்த்தோம் நம்ம. அது இல்லாம அமித்ஷா அவர்கள் ஆந்திராவுக்கு வந்திருக்கும் போது தமிழிசை அவர்களை மிரட்டல் தொனியில பேசினாரு அப்படின்ற மாதிரியான வீடியோ வந்துச்சு. என்ன பேசினாங்கன்னு நமக்கு தெரியாது. இது எல்லாமே தமிழ்நாட்டு பாஜகவை எந்த அளவுக்கு பாதிக்கும்?
தமிழ்நாட்டு பாஜகவுக்கு வந்துட்டு புதுசாக ஒரு கிரைசிஸ் வேலைன்னு வர வேணாம். ஏற்கனவே இங்கே நிறைய இருக்குது. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறத நான் பிரதிபலிக்கிறேன். உள்ளடி ஒரு கட்சியினுடைய வளர்ச்சியையும் வெற்றி வாய்ப்பையும் அழிக்கிறதுன்றது என்னன்னா உள்ளடி வேலை. கட்சியே கட்சி கட்சி வேட்பாளருக்கு எதிராக வேலை செய்யறது, கட்சியே கட்சிக்காரனை வந்துட்டு அவமதிக்கிறது, கட்சியே கட்சிக்காரனுக்கு எதிராக அவதூறு பரப்புரை செய்யறது. இது மூணும் ஒரு கட்சியில நடக்குது அப்படின்னா அந்த கட்சி வளராது. ஏன் அப்படின்னம்னா இவர் அவர் ஆளு, அவர் இவர் ஆளு, இவர் அவர் ஆளு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி சேர்ந்து இயங்குவாங்க? சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டாங்க, போராட்டத்துக்கு வரமாட்டாங்க. ஒரு நேரத்தில் பிஜேபி எப்படி இருந்தது அப்படின்னம்னா tamilisai இருக்கிற வரைக்கும், ஏன் முருகன் இருக்கிற வரைக்கும், எல் முருகன் இருக்கிற வரைக்கும் பாஜக ஒரு போராட்டத்தை அறிவிச்சது அப்படின்னம்னா எல்லா rss பிஜேபி காரனும் வந்துடுவான். இப்போ அது நடக்காது. இப்போ அண்ணாமலை அறிவிச்சாருன்னா அப்படிலாம் நடக்காது. அவர் இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் எஃபர்ட் போடணும்.
நாகராஜன் போன்றவரை வச்சு அவர் இயக்கணும், ஆட்களை கொண்டு வர சொல்லணும். அப்படிதான் பொதுக்கூட்டமே நடக்குது. அப்போ அந்த பழைய பிஜேபியில் இங்கே அந்த உள்ளடின்றது ரொம்ப பெருசாக போயிடுச்சு. அதனால பார்த்தீங்க அப்படின்னம்னா அதான் வந்துட்டு இவ்வளோ தூரம் முத்தி போயிட்டு அமித்ஷா கண்டிச்சாரு அப்படிலாம் வருது இல்லைங்களா? அமித்ஷா எதுவும் கண்டிச்சாருன்னா நீ ஏன் வெளியில வந்து பேசினாத? கட்சிக்குள்ளான விவகாரத்தை ஒன்று கட்சிக்குள்ளே பேசுங்க, இல்லை கட்சிக்கு வெளியிலன்னா எங்ககிட்ட வந்து பேசணும், மேல இடத்துக்கு வந்து பேசணும், நடுவில் ஏறி பத்திரிகையாளர்கிட்ட பேசணும். அதுதான் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றாரு. That cannot be accepted, you shouldn't have to under that. அதுதான் அவர் சொல்றாரு. அது எல்லா கட்சியும் அப்படிதான் சொல்லும். என்னுடைய அரசியல் அனுபவத்தில தான் நான் சொல்ல வரேன். அமித்ஷா வேற எந்த விதத்துலையும் தமிழிசையை கண்டிச்சிருக்க மாட்டார். ஏன் வெளியில நீ போய் பேசுற அப்படிதான் கண்டிச்சிருப்பார். நீ பேசுறது தப்பு அப்படிதான் சொல்லியிருப்பார். அது கட்டாயம் அண்ணாமலைக்கான சர்டிஃபிகேட் கிடையாது. அதனால தான் அண்ணாமலை போயிட்டு தமிழிசையை சந்திச்சது. இது வேற வீடியோவில் வெளியில வந்துருச்சு இல்லைங்களா? அது ரீல்ஸ் வெளில வந்துருச்சு இல்லைங்களா? அந்த ஆ அமித்ஷா பேசுகிற வீடியோ அது என்ன விதமானது தமிழர்களுக்குள்ள ஏற்படுத்தணும்னு தெரியும் இல்லையா?
அந்த வீடியோ, அமித்ஷா பேசின வீடியோ,
கன்வின்ஸ் பண்ணு, தமிழிசையை நாங்கள் அவமதிக்கிறார், நீ போயிட்டு அவங்கள வீட்டில் போய் சந்தி. இதுதான்
தமிழிசையை வந்து திட்டிட்டதுனால அவங்கள புறக்கணிக்கப்படல பாஜக.
திட்டலை திட்டலை திட்டலை
இல்ல அப்படிதானே இங்க பிரதிபலிக்கப்பட்டது நிறைய இடத்துல.
அப்படிதான் சொல்லுவாங்க.
அமித்ஷா தமிழிசை திட்டிட்டாங்க அப்படிங்கறதான் பொதுவா பேசப்பட்டுச்சு.
இல்லை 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 அப்படிதான் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அவர் சொன்னது கூட அப்படி சொல்லலாம், இப்படி சொல்லலாம். அட்மானிஷிங் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துட்டு கண்டம்னேஷன்ல இருந்துட்டு வேறுபட்டது. கண்டித்தல் வேற, அறிவுரை அறிவுரைத்தல் என்பது வேறு. அந்த வழியில நீ போகாத, தப்பு தப்பு, இதுக்கும் இதை சொல்லணும், நீ செஞ்சது தப்பு, இதுவும் இதே தான். ஸோ விரல இப்படி ஆடுறதுக்கும் இப்படி ஆடுறதுக்கும் வேற ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னை பொறுத்தவரை, நான் பார்த்த பொறுத்த வரைக்கும் அமித்ஷா சொல்றது இதுதான். அதனால தான் வந்துட்டு தமிழிசை வந்துட்டு அதை பற்றி ஒன்றும் கண்டுக்கல. ஆனால் இப்படி அந்த மெசேஜ் போயிடுச்சுன்றதுனால தான் அண்ணாமலை நீ போயிட்டு அவங்கள சந்தி அப்படின்னு சொன்னது. அதனால தான் அண்ணாமலை வீட்டில் போய் சந்திச்சது. அக்கா அக்கா அதெல்லாம் ஒன்று நீ பண்ணிக்காதக்கா, நீ மறுபடியும் நீ வந்து தலைமை இடத்துக்கு நீ வாக்கா, கமலாலயத்துக்கு நீ வாக்கா அப்படின்னு சொல்றதெல்லாம் அதுதான். ஸோ இன்டர்னல் டிசென்ஷன் அப்படின்றது உள்ள இருக்கக்கூடிய கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுக்குள்ளேயே தலைவர்களுக்கும் இருக்கக்கூடிய அதிருப்தி எல்லாத்தையும் அழிச்சிரும்ன்றது அமித்ஷா அவங்களுக்கு நல்லா தெரியும். modi அமித்ஷாவுக்கு நல்லா தெரியும். modi இதில் தலையிட மாட்டார், அமித்ஷா அதை பண்ணுவார். அதனால அவங்களுக்கு அது தெரியும். ஸோ அதனால அவங்க அதெல்லாம் கன்வின்ஸ் பண்ணுவாங்க. பலரும் சொல்கிற மாதிரி தமிழிசை வெளில போக மாட்டாங்க.
புரியுது. ஆனா அதுக்குள்ளேயே சமூக வலைத்தளங்கள்ல அண்ணாமலைக்கு எதிராக ஒரு சிலரும், tamilisai soundararajan உக்கு எதிராக ஒரு சிலரும் போடுறதா இருக்கட்டும், இல்ல திருச்சி சூர்யா சிவா அவர்கள்லாம் நிறைய ஊடகங்களுக்கு நேர்காணல் கொடுக்கும்போது தமிழிசையை பத்தி தவறா பேசி கொடுக்கறது, அதெல்லாமே எப்படி பாக்குறீங்க? நிஜமாவே உள்ள அந்த வார் இருக்குன்னா ஏன் வெளியே வந்து பேசணும்? இதெல்லாமே அண்ணாமலையுடைய பிளானா?
ஆமாம்,
என்ன சார் ஆமான்ட்டீங்க?
நான் என்ன கேட்குறேன்னா, நான் எங்கேருந்து அந்த லீடர் எடுக்கிறேன் பாருங்க. ஒரு வீடியோ வெளியாகுது. அந்த வீடியோ ஒன்று வெளியிட போகிறான்னு அந்த வீடியோ வச்சிருக்கிறவன் சொல்கிறான். அப்போ ஒரு தலைவராக உட்காந்துக்கிட்டு பேசாத இருந்துடுறாரு. அந்த வீடியோ வெளியாகுது. ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கே டி ராகவன் கட்சியினுடைய பொறுப்பையே உதறி விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அது என்னது? அது உங்கள்கிட்ட தானே சொல்லிட்டு வெளியிட்டான் அந்த ஆள். உங்கள்கிட்ட சொன்னானா சொல்லலையா?
அப்போ நீ என்ன பண்ணுற? நான் மேலே வர்றதுக்கும் என்னோட பொறுப்பை தக்க வச்சுக்கிறதுக்கும் எனக்கு ஒரு சவாலாக இருப்பான்னு நான் நினைக்கக்கூடிய ஆளை நான் வீழ்த்துறேன். அதானே இது. ஒரு தனி மனிதனுடைய பலவீனத்தை வந்துட்டு நீ பயன்படுத்தி அந்த பலவீனத்தை வந்துட்டு ஒருத்தன் வீடியோ எடுத்து வச்ச உடனே அவனை எக்ஸ்போஸ் பண்ணி அவர் இன்ன வரைக்கும் வெளில வர முடியலல்ல. எவ்வளோ வருஷம் ஆச்சு? அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. கேடி ராகவன் தான் இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் பிஜேபி தலைமையிலோட அவர் தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா பிஆர், இவர் தான் எல்லாரையும் கூட்டு போனவர் கேடி ராகவன் தான். கேடி ராகவனோட influence it goes up to Modi. காலி பண்ணீங்கல்ல, அது என்னது அது? ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன், இதே நீங்கள் தான் பண்ணியிருப்பீங்கன்ட்டு.
இல்லைன்னா தேசியத்துல வந்து
ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்படிங்கன்னா ஒரு ஆர்கனைசேஷன், ஆர்கனைசேஷன் ஐடியாலஜி, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு டார்கெட் இருக்கும், இலக்கு, ஆட்சியை பிடிக்கிறது, அதான் இலக்கு. ஐடியாலஜின்றது அதுக்கு ஒரு வழிமுறை, அவ்வளோதான். இதில் வந்துட்டு இண்டிவிஜுவல்ஸில் வந்துட்டு எப்படி வேணாலும் இருப்பாங்க. நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி அரவணைச்சு தான் கொண்டு போகணும், அதுக்கு தான் லீடர்ஷிப். ஆனால் அந்த லீடர்ஷிப் பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் ஒரு ஒருத்தரையாக காலி பண்ணிட்டு வருதுன்னு என்ன அர்த்தம்? நீங்கள் நாலரை லட்சம் ஓட்டு வாங்குறீங்க, ரைட்டா? கோயம்புத்தூர்லேருந்து நாமக்கல் எவ்வளோ தூரம்? அங்கேயும் டெபாசிட் எடுக்குது உங்கள் கட்சி. அப்போ இதுக்கு பேர் வளர்ச்சியா? இது எப்படி அமித்ஷா ஏற்றுக்குவார்? அவர் ரெண்டுத்தையும் பேப்பரில் ரெண்டுத்தையும் பார்ப்பார்ல. அமித்ஷா அஞ்சு லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறாரு அப்படின்னம்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு தொகுதியில் வந்துட்டு பிஜேபி டெபாசிட் எடுக்குமா இல்லை தோத்துருமா? ரொம்ப தொலைவில் பணஸ்கந்தால தோத்தாங்க, அது வேற விஷயம், குஜராத் சொல்கிறேன். So it cannot happen like that. ஒரு வளர்ச்சின்றது பொதுவாக எல்லா இடத்துலையும் ஏற்படும், அப்படியே ஒரே சீராக இருக்கும். பல இடங்களில் டெபாசிட்டு, பதினோரு இடங்களில் டெபாசிட் போயிடுச்சு, ஆனால் பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கணும்னு சொல்கிறது modi அப்ரிஷியேட் பண்ணலாம், but Amit Shah knows the ground reality.
Modi அவர்களை விட அமித்ஷா அவர்களுக்கு அரசியல் தெளிவு, அரசியல் புரிதல் நல்லாவே இருக்கு.
ரெண்டு மடங்கு தெரியும். So Amit Shah is not an ordinary person. Amit Shah வந்துட்டு இன்னொரு கிரவுண்டில் வேற மாதிரி எல்லாம் அவருடைய ட்ராக் ரெக்கார்டு இருந்தாலும் கூட பாலிடிக்ஸை வந்துட்டு கிரவுண்ட் லெவலில் பண்ணுறது தான் social engineering and all those things எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப சவுண்டானவர். அரசியலை பொறுத்தவரைக்கும் ரொம்ப சவுண்டானவர் அமித்ஷா. modi அப்படி கிடையாது. modi அப்படி பேசுவார், இமேஜ் பில்டப்பு இப்படி தான். modi ஒன்றும் கிடையாது, அமித்ஷா தான் ஆள். ஸோ அமித்ஷாவை டேக்கிள் பண்ணுறது rss க்கு கடினம்.
இப்ப
அமித்ஷா எல்லாரையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஆள். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி கட்சியோட எல்லாம் வந்துட்டு ஹேண்டில் பண்ணக்கூடியவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமித்ஷாவாக தான் இருப்பார், modi இருக்க மாட்டார். நீ அந்த இடத்துல இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றது அதான் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடியது. ஆர்கனைசேஷன் நான், ஆட்சி நீ. modi எடுக்கக்கூடிய பொருளாதார கொள்கை தொடர்பான எந்த கமெண்ட்டும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஆதரவாவோ எதிர்ப்பாவோ அமித்ஷா கிட்ட இருந்து ஒரு வார்த்தை கூட வராது. அதெல்லாம் அதிகபட்சம் நிர்மலா சீதாராமனோட நின்றுடும், இந்தாட்ட வரவே வராது. ஏன் வரதில்ல? ஸோ ஆர்கனைசேஷன் அந்த இன்டர்னல் பாலிடிக்ஸ், இன்டர்னல் செக்யூரிட்டி, அது ரெண்டுத்தை தவிர அவர் தாண்டி வரமாட்டார்.
அப்ப இந்த இடத்துல rss பிரச்சனை வெறும் இந்த தேர்தலில் அடைந்த தோல்வி மட்டும்தானா, இல்ல பிரதமர் அவர்களையே முன்னிறுத்தி பிஜேபினாலே modi தான் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணது தானா?
அதைத்தான் வந்துட்டு rss எதிர்க்கிறாங்க. உன்னை மையப்படுத்துறதுனால வந்த தோல்வி அப்படின்றாங்க. But R S S is wrong. Modi மையப்படுத்துறது வந்துட்டு தன்னையும் இந்துத்துவாவும் தான், அதுவும் தான் அடிபட்டுச்சு. அப்போ அது உனக்கும் ஏற்பட்ட தோல்வி தானே, அதே நீ ஒத்துக்க மாட்டேங்கிற. ஃபைசாபாத்தில் நீங்கள் ஏன் தோ அதில் இருக்க ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள்லேயே நீங்கள் தோத்துட்டீங்க. அதனுடைய அர்த்தம் என்ன? Total disagreement with the ideology of Hindutva. நீங்கள் ராமர் கோயில் கட்டினீங்க, பிராண பிரதிஷ்டை பண்ணீங்க, நாடு முழுவதும் பண்ணீங்க, எவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்க போனாங்க. அந்த இடத்துலையும் அடி, அதை சுற்றி இருக்கிற இடத்துலையும் அடி. எக்ஸப்ட் வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேசம், அங்கே இருக்கக்கூடிய இருபத்தெட்டு தொகுதிகளில் நீங்கள் ஜெயிச்சிருக்கிறீங்க. அந்த இடத்துலையும் ஆர்எல்டி ராஷ்டிரிய லோக்தள் அந்த கட்சியினுடைய கூட்டணி, அந்த கூட்டணியை மட்டும் அமித்ஷா போடலை அப்படின்னா you have ஒட்டுமொத்த யூபிலேயே வந்துட்டு பாஜக ஃபினிஷ் ஆயிருக்கும். இந்த முப்பத்தி மூணு தொகுதி கூட வந்திருக்காது தெரியுமா? அந்த அளவுக்கு they lost the votes, ground லெவலில் போயிடுச்சு.
ஒருவேளை இந்த தேர்தல்ல rss முன்னாடியே தலையிட்டு
அதனால மோடியினுடைய மோடியை மையப்படுத்துறதை எதிர்க்கக்கூடிய rss modi மையப்படுத்தின ஐடியாலஜி அடிபட்டது அப்படின்றதையும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நான் அதனால தான் சொல்ல வரேன், you have an ideological crisis. இதுக்கு மேலே rss இந்தியாவில் வேறொன்று வளர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்போ இளைஞர்களெல்லாம் ரொம்ப யோசிப்பாங்க, எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது தான் மதம். எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இடர் இருக்குது, ஒரு தடை இருக்குது, ஒரு மேம்பாட்டிற்கான வழி இல்லைன்னும் போது இதெல்லாம் அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க.
இல்ல ஒருவேளை rss முன்னாடியே பிஜேபி பிஜேபிக்காக ஒர்க் பண்ணியிருந்தா இந்த எலெக்ஷன்ல யோகி ஆதித்யநாத்தும் யூபியில ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னா தேர்தல் முடிவுகள் வேற மாதிரி வந்து இந்நேரம் நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல் என்னவா மாறி இருக்கும்?
யோகி ஆதித்யநாத் என்ன வேலை செய்ய அனுமதிச்சிருந்தா பிஜேபி இன்னும் நல்லா தோத்துருக்கும். அந்த ஐடியாலஜிக்கெல்லாம் வந்துட்டு கிரைசிஸ் வந்துருச்சு அப்படின்ற அப்புறம் எப்படி யோகி ஆதித்யநாத் யோகி ஆதித்யநாத் புல்டோசரை முன்னாடி வச்சுக்கிட்டு இல்லம்மா
இல்ல சமீபத்துல முதல் கட்ட தேர்தலுக்கு பின்னாடி அடுத்தடுத்து தானே இவங்க வந்து அந்த எதிர்ப்புவாத அரசியலை மதவாத அரசியலை முன்வைக்கிறாங்க.
அப்பவே வந்துருச்சு, அப்பவே அவங்க முன்னுரிமை கொடுக்கலையே இல்லையே.
அதன் பிறகுதானே இந்த மாற்றங்கள் ஏற்படுது.
எலெக்ஷன் எலெக்ஷன் இயரிங் பரப்புரையில வந்துட்டு யோகி ஆதித்யநாத்தை இவங்க பெருசா பயன்படுத்தலையே. ஏன் பயன்படுத்தலை? ஏன் அப்படின்னா அது நெகட்டிவா போயிடும். அது modi அமித்ஷாக்கு நல்லா தெரியும். அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் ஒரு அளவுக்கு மேலே போச்சுன்னா அது தப்பாக போயிடும் அப்படின்றது அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவர் உடனே க கண்டைன் பண்ணி வச்சிருந்தாரு. அதையும் தாண்டி கடைசி நேரத்தில் அவர் வெளில வந்தார். புல்டோசரை முன்னாடி ஓட்ட ஓ விட்டுட்டு பின்னாடி பரப்புரை பண்ணார். அந்த இடத்துல தான் முஸ்லீம்ஸ் ரொம்ப கடுப்பாகி ரெண்டில் ஒன்று பரவாயில்லடா பார்த்துடலான்ட்டு ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் வந்துட்டு போட்டாங்க. அதனால தான் சென்ட்ரல் உத்தரப்பிரதேசத்தில் ஃபுல்லாக ஸ்வீப் காலி.
அப்ப இந்த தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றிருந்தால் நிலை என்னவா இருந்திருக்கும்? அதிக மெஜாரிட்டியில
அது நடக்கவே நடக்காது. காரணம் என்ன அப்படின்னோம்னா,
ஓ பேஸ்லயே அந்த வாய்ப்பு இல்லைன்றீங்க.
இல்லை இல்லை அது காரணம் என்னன்னா பொருளாதாரம்.
மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்சியினுடைய நல்லது கெட்டது அப்படின்றது அது அதற்கிட்ட அதுக்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய பொருளாதார நலன்களை வச்சு தான் பார்ப்பாங்க, பெனிஃபிட் வச்சு தான் பார்ப்பாங்க. இப்போ மோடிக்கு எதிரான ஓட்டு தான் தமிழ்நாடு விழுந்துச்சு. ஆனால் அது ஏன் திமுக கூட்டணிக்கு விழுந்துச்சு? ஏன் அப்படின்னம்னா ஆயிரம் ரூபாய் ஃப்ரீ பஸ்ஸு, படிக்க போனால் ஆயிரம் ரூபாய், காத்தால குழந்தைங்க ஸ்கூலுக்கு போச்சுன்னா ஃப்ரீ சாப்பாடு, மருத்துவம், வீட்டை வீட்டை நோக்கி மருத்துவமா, வீட்டுக்கு வீடு மருத்துவமா, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு ஏழு ஏழு கொள்கைகள் தான் ஸ்டாலின் அப்படியே தூக்கி வச்சுச்சு. அது இருபத்தாறு வரைக்கும் வேலை செய்யும். ஸோ மக்களுக்கு எப்போதுமே ஒரு அரசுக்கிட்ட இருந்து என்ன கிடைச்சது அப்படின்றத அவங்க பார்ப்பாங்களே ஒழிய, ஒரு அரசு என்ன சொல்லுது, அவர் அட்வர்டைஸ்மெண்ட் எப்படிலான்னு கொடுக்குறாரா, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. வேலை வாய்ப்பு கிடைக்கல, விலை கிடைக்கல, விவசாயத்தில் வருவாய் இல்லை, வேலை இளைஞர்களுக்கு வேலை இல்லை, படிக்க போனால் காஸ்ட்லி. அப்போது இதெல்லாம் தான் வந்துட்டு நிர்ணயிச்சுது. அதனால தான் நான் சொன்ன வரலாம், இது எடுபடலைன்னு தான் நான் சொன்னேன்.
கிட்டத்தட்ட ராமர் கோயில் கட்டணும் அப்படின்ட்டு அங்க பாபர் மசூதி இடித்த இடத்துலதான் பாஜகவினுடைய ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஆரம்பிச்சுது. இன்னைக்கு அதே ராமர் கோயில் கட்டி முடிச்ச இடத்துலதான் பாஜகவினுடைய அழிவு அப்படிங்கிறது தொடங்கி இருக்கு அப்படின்னு, ஆஹ் முடிவு தொடங்கி இருக்கு அப்படின்னு.
முடிவு. ஆமாம் ஆமாம், பிகினிங் ஆஃப் the end. ஆமாம்,
இப்ப அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பதினோரு சதவீத வாக்கு விழுக்காடு இருக்கு, மூன்றாவது பெரிய கட்சி நாங்க தான், பாஜக வளர்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாருல, எதன் அடிப்படையில் அப்படி சொல்றாரு?
வளர்ந்துச்சுன்னு ஒரு கட்சியை சொன்னாங்கன்னா அந்த வளர்ச்சிக்கு ஒரு சீர்தன்மை வேணும்ல. நீங்கள் நாலரை லட்சம் ஓட்டு வாங்கினீங்க, அடுத்த பக்கத்தில் நீலகிரியில் ஒரு மூன்றரை லட்சம் ஓட்டு, அப்புறம் பக்கத்து பக்கத்து தொகுதியிலனா எவ்வளோ ஓட்டு வாங்கினீங்க? அது எப்படி வளர்ச்சி ஆகும்? நீங்கள் ரெண்டாவது இடம், மூணாவது இடத்தை எத்தனை இடத்துல வந்தீங்க? டெபாசிட் எவ்வளோ இடத்துல இழந்தீங்க? அது சொல்லுங்கள். அப்போ என்ன இருக்குது அதில் வளர்ச்சின்னு சொல்கிறது எப்படி? அப்போ மக்கள் மத்தியில் இந்த பாஜக மேலே அபிமானம் வந்திருக்கணும் இல்லையே. ஸோ அதனால் இவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, அவர் வந்துட்டு பர்சன்டேஜ் வச்சுட்டு பேசிட்டு இருக்காரு. உங்களுடைய பர்சன்டேஜுக்குள்ள உங்களுடைய கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகளும் இருக்குன்றதை நீங்கள் மறந்துடக்கூடாது.
அப்ப சீரான வளர்ச்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கலாமா எக்ஸாம்பிளுக்கு?
பதினெட்டு பர்சன்ட்ல நான் பதினோரு, அதுதான் உதாரணம். தனிச்சு நின்னது இவ்வளவு தூரம் எதிர்வேலை நடந்தும் கூட அதையும் தாண்டி எயிட் பாயிண்ட் ஒன் நைன் அப்படின்னு சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பர்சன்டேஜ் விட பீன் மச் ஹையர். அது ஏதோ சொல்கிறாங்க, அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க, ஏதோ போகுது. எயிட் பாயிண்ட் ஒன் நைன் ஒரு இடத்துல ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்குறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல அறுபத்தஞ்சாயிரத்தில் சுருக்கி இருக்கிறாங்க. அந்த வேட்பாளர்னு சொல்கிறாரு, ஒரு ஒரு ரவுண்ட்லேயே எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் ரெண்டு இப்படியே தாங்க வருது, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்றாரு. ஸோ இதெல்லாம் சீமானுக்கு தெரிஞ்சது தான். இந்த இவிஎம்ல என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. ஸோ நல்லா கவனிச்சிங்க அப்படின்னம்னா அண்ணாமலை தான் மட்டும் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக வேலை செஞ்சுருக்கிறாரு அப்படின்றத வந்துட்டு நிரூபிக்கலாம். கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிட்ட பொன் ராதாகிருஷ்ணனை விட, நெல்லையில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரனை விட அண்ணாமலை செல்வாக்கு மிக்கவர் கிடையாது, சரிதானே? அந்த தொகுதி அளவில் நான் சொல்கிறேன்,
நிச்சயமா தொகுதியில அவங்களுக்கு இருக்க செல்வாக்கு கோவை கோவையில அண்ணாமலைக்கு கிடையாது.
கிடையாது. பிஜேபிக்கும் கிடையாது. பிஜேபி என்ன பண்ணியிருக்காங்க அந்த இண்டஸ்ட்ரியல் டவுனுக்கு? ஒன்றும் கிடையாது. அப்போ இது வேற. எனவே இது வளர்ச்சி அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறது சும்மா பொய், உண்மை கிடையாது. உங்கள் கட்சியோட கூட்டணி வச்ச கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளோ எத்தனை பர்சன்டேஜ் வாங்குச்சு? இங்கே இருக்கக்கூடிய ஒரு அனாலிசிஸ் சொல்கிறது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். ஆனால் அவங்க ஆறு பர்சன்ட் ஓட்டு உள்ளவங்க. அவங்க அதிகமான தொகுதிகள் போட்டிட்டு கூட அவங்களுடைய பர்சன்டேஜ் கம்மி. அப்புறம் என்ன இருக்கு? தினகரன் என்ன ஆனார்? அப்படியே தினகரனை நீங்கள் பெருசாக சொன்னீங்க, அவர்கிட்ட தான் போய்ட்டு அதிமுக போய் சேரப்போகுது, அட்ரஸ் கட்டு அப்படின்லாம் சொன்னீங்க. ஒன்றும் ஆகலை. ஒவ்வொரு அவரை பன்னீர்செல்வம் மட்டும் காப்பாற்றிக்கிட்டார். ரெண்டாவது இடத்துக்கு வந்தார், மூணு லட்சம் ஓட்டு கிட்ட வாங்கினார். அது அவருடைய அவருக்கு அவர் மேலே இருக்கக்கூடிய அபிமானம், அந்த மக்கள், அவருடைய சார்ந்த அந்த சமூகம், இதெல்லாம். மற்றபடி எதுவும் சொல்ல முடியாது. ஸோ தமிழ்நாட்டில் பாஜக வளருது அப்படின்றதெல்லாம் காணல் நீர், மித்து, சும்மா மாயை, அதெல்லாம் உண்மை கிடையாது.